Gujarat தில் 45 ஆண்டுகள் பழமையான பாலம் இடிந்து விழுந்ததில் பாலத்தில் பயணித்த பலர் வாகனத்துடன் ஆற்றில் விழுந்துள்ளனர். இந்த விபத்து எப்படி நடந்தது, விவரம் என்ன பார்க்கலாம். Gujarat தின் வதோதரா மாவட்டத்தின் மாநில நெடுஞ்சாலையில் மகிசாகர் ஆற்றின் மீது அமைந்துள்ளது கம்பீரா பாலம். இந்த பாலம் இன்று காலை 7:30 மணியளவில் திடீரென இடிந்து விழுந்துள்ளது. அப்போது பாலத்தில் பயணித்துக் கொண்டிருந்த 2 லாரிகள், 2 வேன்கள், ஆட்டோ உள்ளிட்ட பல வாகனங்கள் ஆற்றில் விழுந்துள்ளன. சம்பவம் நடந்தவுடனே 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் நிர்வாகக் குழு சம்பவ இடத்திற்கு வந்து மீட்பு பணிகளை தொடங்கியது. இதுவரை ஆற்றிலிருந்து 5 பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் 2 பேர் உயிரிழந்து விட்டதாகவும் முதல்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்தில் ஒரு டேங்கர் லாரி மட்டும் தற்போது வரை உடைந்த பாலத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. வதோதரா மாவட்டத்தில் மகிசாகர் ஆற்றின் மீது கட்டப்பட்ட 45 ஆண்டுகள் பழமையான கம்பீரா பாலம் இடிந்து விழுந்தது அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வதோதரா மாவட்டத்தில் உள்ள பத்ராவை ஆனந்த் மாவட்டத்துடன் இணைக்கும் இந்த பாலம் நீண்ட காலமாக பாழடைந்த நிலையில் இருந்துள்ளது. முறையான பராமரிப்பு இல்லாததே இந்த பால விபத்துக்கு காரணம் என அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் உடைந்த பாலத்தின் மீது லாரி ஒன்று தொங்கிக் கொண்டிருக்கும் காட்சிகள் தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றன. மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வரும் நிலையில் பலி எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.